Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம சேனலில் Sbo information plus general useful information பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். Sbo நோட்டீஸ் போர்டில் ரீசெண்டாக என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். Sbo members ஒரு 3 கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இப்போது sbotvm@gmail.comக்கு ஒரு மெயில் வந்து சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன கேட்டகரி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி SBOவில் அக்செப்டட், not accepted அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அது எல்லாருமே வந்து பண்ணியிருந்தோம். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஆப்ஷனே வந்து தெரியாமல் அதை பண்ணாமல் விட்டுருப்பீங்க. ஸோ அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அக்செப்டட் கொடுத்து உங்களோட ஐடி வந்து பிளாக் ஆகிடுச்சி அப்படின்ற ரீசன் இருந்தாலும் சரி, ஸோ நீங்களுமே வந்து இந்த மெயில் வந்து கண்டிப்பாக சென்ட் பண்ணணும். அது இல்லாமல் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா not accepted அப்படின்றது தெரியாமல் ராங்காக வந்து செலக்ட் பண்ணியிருப்பீங்க. அக்செப்டடுக்கு பதிலாக not accepted கொடுத்துருப்பீங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஐடி பிளாக் ஆகிருக்கும். ஸோ இந்த 3 கேட்டகிரியில் உள்ளவங்களும் உங்களோட ஐடியை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக இந்த மெயில் வந்து அனுப்ப போகிறோம். ஸோ இதோட ஃபார்மேட் பார்த்திங்கன்னா நம்மளோட Sbo நோட்டீஸ் போர்டில் போட்டிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம சப்ஜெக்டில் கண்டிப்பாக request for unblock my Sbo account அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கணும். அகைன் பார்த்தீங்கன்னா மெசேஜில் உங்களோட நேம் அண்ட் ஸ்டாஃப் ஐடி கண்டிப்பாக இருக்கணும். அகைன் அதில் வந்து மெசேஜ் வந்து ரொம்பலாம் வந்து லென்த்தாக போட வேண்டாம். Want to unblock my ஐடின்னு மட்டும் மென்ஷன் பண்ணால் போதும். அகைன் பார்த்தீங்கன்னா நீங்கள் SBOக்கு இந்த மெயிலை பண்ணால் மட்டும்தான் உங்களோட ஐடி வந்து ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த வீக்லேயே பார்த்தீங்கன்னா SBOவில் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க போகிறாங்க, நிறைய வந்து ஒர்க்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க ஃபாலோ பண்ணுறதுக்கு. அது எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நாலேஜபிள் பர்சனுக்கும் மட்டும்தான் SBOவில் கண்டினியூ பண்ணுற வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து இனிமேல் SBOவில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே அவங்களோட நாலேஜை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு SBOவில் ஒர்க் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் SBOவில் இனி வந்து நியூ ஜாயினிங்கிறது 100% வந்து இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. மேபி இருந்தால் கூட ஒரு 6 months R 1 இயர்க்கு அப்புறம் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி Sbo பற்றின அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் ஜென்ரல் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you.